Hi guys, இன்றைக்கி mutton nalli gravy பார்க்கலாம் வாங்க எப்படி செய்கிறேன்ட்டு. ஒரு கிலோ mutton nalli வாங்கியிருக்கேன். இது கிரேவி செய்யலாம். இதுக்கு தகுந்த மசாலா வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும், ரெண்டு பெரிய தக்காளி பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும், ஒரு கப்பு தயிர், ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதுக்கு வந்து தாளிக்கிறது நாலு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் ஜீரா, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு சின்ன ரெண்டு பட்டை, ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு லவங்கு, நாலு லவங்கு, ரெண்டு ஏலக்காய். இதுக்கு தாளிக்கிறது. புதினா கொத்தமல்லி ஒரு ஒரு கைப்பிடி. இதுக்கு வந்து மசாலா வந்து இது கறி மசாலா, கரம் மசாலா, ஜீரா பவுடர், மஞ்சத்தூள், இது தனியா பவுடரு, கலந்த மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் தான் இந்த ஸ்பூனில். இது வந்து குக்கரில் தான் செய்வேன். இப்போது இது கடையிலலாம் செய்ய முடியாது, வேகணும் இல்லையா. இது இவ்வளோதான். இது குக்கர் வச்சுட்டேன். இது சூடானோடனே எண்ணெய் போட்டுக்கலாம், தேவையுள்ள எண்ணெய். சில பேருக்கு எண்ணெய் அதிகம் பிடிக்கும், கம்மி பிடிக்கும். நீங்கள் எவ்வளோ வேணும் அவ்வளோ தே எண்ணெய் போட்டுக்கோங்க. இது ஜீரா போட்டுடலாம். இதெல்லாம் மொத்தம் போட்டுடலாம். நல்லா வதக்கலாம். இதுலேயே என்ன வாசனை வருதுமா தாளிக்கிறதுல. வதங்கிடுச்சு முதல்ல. இது வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கிடுச்சுன்னா நல்லா கலர் வரும் அதில். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டுடலாம். இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டாச்சு இதில். இது வந்து இப்போ நல்லி போட்டுக்கலாம். mutton nalli நல்லா அது இதாகட்டும், குக் ஆகட்டும். போட்டுட்டா நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் விடலாம். விடலாம். தக்காளி நல்லா மிக்ஸ். நான் இதோட மசாலாலாம் முன்னாடியே உங்களுக்கு காமிச்சிட்டேன் என்னென்ன போடணுன்ட்டு. இப்போ வந்து இந்த மசாலா போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். தேவையில்ல உப்பு போட்டுக்கலாம். நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டேன். ஸ்பூன் உப்பு போட்டேம்மா. தயிர் ஒரு கப் தயிர், புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
வந்துடுச்சு பாருங்கள். இதுலேயே கிரேவி கூட எவ்வளோ இருக்குது பாருங்கள். நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ எவ்வளோ தண்ணி வேணும் போட்டுட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷம். ஒரு கிண்ணம் தண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு கிண்ணம் தண்ணி போட்டுக்கோங்க. பார்த்து இப்போ உங்களுக்கு காரம் உப்பு பார்த்து நீங்கள் போட்டு மூடிடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். இவ்வளோ இவ்வளோ லேசாக இருந்தால் தான் அதில் உள்ள சீக்கிரம் வேகும், அடி பிடிக்காம. இப்போ மூடிடலாம். பத்து நிமிஷம் வேகட்டும். பத்து விசில் அடிச்சாச்சுமா. இது ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள். பத்து விசில் கரெக்டாக நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். பத்து விசில் தான். நல்லா கிரேவியும் வந்துடுச்சு பாருங்கள். நல்லா வெந்திருக்குது. நல்லி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது சொல்லுங்கள் பார்த்து. நல்லி ரெடி ஆயிடுச்சு. இதுமாரி செஞ்சு சாப்பிட்டு எனக்கு சொல்லுங்கள் கமெண்டில். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.